என் பெயர் யாழினி நறுமுகை. இப்போ நான் உங்கள் எல்லாருக்கும் ஹிந்தி சொல்லித்தர போகிறேன். நான் சொல்கிறத திரும்ப சொல்கிறீங்களா? நான் சொல்கிறத திரும்ப சொல்கிறீங்களா? ஹிந்தி மாலும் நெஹி ஜாரே. திரும்ப சொல்கிறேன், ஹிந்தி மாலும் நெஹி ஜாரே. இப்போ நம்ம எல்லாரும் ஹிந்தி தெரியாது போடான்றத ஹிந்திலேயே படிச்சிருக்கோம். நம்மளுக்கு வேணும்னா முழுசாக கூட படிச்சுக்கலாம். ஆனால் யாரும் ஹிந்தி படி படின்னு சொல்லி திணிக்காதீங்க. எங்களுக்கு வேணும்னா நாங்கள் படிச்சுக்கிறோம். எங்களுக்கு படிக்கிறதுக்கு Tamil, English, maths, science, social science இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. எங்களுக்கு அது படிக்கவே டைம் இல்லை. இல்லை ஹிந்தி படி படின்னு சொல்லி திணிக்கிறீங்க. மோடி தாத்தா, அண்ணாமலை அங்கிள், உங்கள் ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு கொஸ்டின் கேட்கட்டா? அடிக்கடி வெளிநாட்டுக்கு தான் போகிறீங்களே, அங்கே இங்கிலீஷ் பேசுறீங்களா ஹிந்தி பேசுறீங்களா? இங்கிலீஷ் தானே பேசுகிறீங்க. அப்போ எங்களுக்கு இங்கிலீஷ் தானே முக்கியம். எதுக்கு ஹிந்தி படி படின்னு சொல்லி திணிக்கிறீங்க? ஹிந்தி படித்தாதான் கல்வி நிதி தருவேன்னு சொல்லி மிரட்டுறீங்க. எங்களுக்கு அதை பார்த்து தான் பயம் இல்லை. எங்களுக்கு அம்பேத்கர் தாத்தா, பெரியார் தாத்தா, அண்ணா தாத்தா, கலைஞர் தாத்தா, வீரமணி தாத்தா, சுபவீ தாத்தா, இப்போ ஸ்டாலின் தாத்தா, இவங்க எல்லாரும் இருக்காங்க. மோடி தாத்தா நீங்கள் இல்லை, உங்கள் தாத்தாலே வந்தாலும் தமிழ்நாட்டில் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறத தடுக்க முடியாது. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.
வன்மை சேர் தமிழ்நாடெங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு. வன்மை சேர் தமிழ்நாடெங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு. திண்மையாகிய தோல் வீரர் திங்கள் முகங்குள் பெண்கள் வாழும் நாடு. திண்மையாகிய தோல் வீரர் திங்கள் முகங்குள் பெண்கள் வாழும் நாடு. வன்மை சேர் தமிழ்நாடெங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு. வண்ணம் பாடியே நடக்கும் வைகை காவிரி பெண்ணை தன்னருந்தென்றல் பூஞ்சோலை சாகாத இன்பம் தலைகின்ற நாடு. வன்மை சேர் தமிழ்நாடெங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு. சந்தனம் கமல் பொதிகை சிந்து தேன் பொங்கும் ஆனந்தம் செந்நெல் வயல்கள் சிறக்கின்ற நாடு, வன்மை சேர் தமிழ்நாடெங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.